என் கழுத்தில் இருக்கும் ரோஜாப்பூ மாலை உனக்கானது என்றால் நிச்சயம் என்னை தொடுவாய். என்னை கடந்து விடாதே என் பிள்ளையே. என்னை பார்த்தும் பார்க்காமலும் சென்று விடாதே என் குழந்தையே. ஏனென்றால் முடிகின்ற பொழுதில் உனக்கான சுபகாரியம் அல்லவா உன்னை தேடி வரப்போகிறது. யாரோ ஒருவரின் மூலம் இங்கு உன் காரியம் தடைப்பட்டு கொண்டு இருக்கின்றது என்று நினைத்தாய். ஆனால் யாரது யாரது என்று தானே உன் தேடலுக்கான காரணம் இருந்து கொண்டதை தவிர அந்த தீர்வை நோக்கி பயணிக்கும் பாதையில் நீ இல்லாமல் இருந்து கொண்டு இருந்தாய். இப்பொழுது அந்த வழியில் இருந்து மீட்டெடுத்து இதுதான் உனக்கான பாதை, என் பிள்ளையை இங்கு யாரும் தடுத்து நிறுத்த முடியாது என்று உனக்கான சுபகாரியத்தை நான் நடத்துவதற்காக வந்து இருக்கின்றேன். உன் நீண்ட நாள் கனவு, உனக்கான பரிசு, என் கையில் இருக்கும் பொக்கிஷம் நீ பெற்றுக்கொள்வதற்கு இங்கு தயாராக இரு. ஏற்றுக்கொள்வதற்கான நல்ல நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். எத்தனையோ விஷயத்தில் சோகமும் கஷ்டமும் கண்ணீரும் தான் வாழ்க்கையாகி கொண்டிருக்கின்றது. இனி இருக்கின்ற காலமும் அப்படியே இருந்துவிடுமோ என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். நான் தான் உன்னிடத்தில் ஏற்கனவே சொன்னதுதானே, வாழ்க்கை என்பது அப்படியே நகர்ந்து கொண்டு இருக்கும் என்று அர்த்தமல்ல. வாழ்க்கையின் காலச்சக்கரத்தில்தான் நாம் இங்கு சுழன்று கொண்டு இருக்கின்றோம். இந்த சுழற்சியில் ஏற்றம் இறக்கங்களும் இருக்கத்தான் இருக்கும். ஏற்றத்தில் ஏறியவன் இறங்கித்தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. இறக்கத்தில் பயணிப்பவர்கள் ஏற்றத்தை சந்தித்து தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. எல்லாம் ஓர் நாள் மாறத்தான் போகிறது. எதுவுமே நிரந்தரம் அல்ல. எல்லாவற்றையும் நாம் தாண்டி வருவதற்குத்தான் நம் நேரம் இப்படி இருந்து கொண்டு இருக்கின்றது என்று சொல்லிக் கொண்டு இருந்தேன். ஆனால் அதை நம்ப மறுத்து கொண்டு இருந்தாய். ஏன் வாழ்க்கை முழுவதும் கஷ்டமாக அல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்து கொண்டு இருந்தாய். நான் சொன்னது புரிந்துவிட்டதா? நான் சொன்னது இப்போதாவது உண்மை என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயா? என் பிள்ளையே, உனக்காக யார் இருந்தாலும் இந்த தாய் ஒருவள் மட்டுமே நிலையானவளாக இருந்து உன் வாழ்க்கையை எனக்கு முன்னால் சென்று நான் வழிநடத்தி கொண்டு இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொண்டாயா? உன்னை சுற்றியிருக்கும் தடைகளை பற்றி ஏன் நீ நினைத்து நினைத்து அழுது கொண்டு இருக்கின்றாய்? உன் கவலைகளை எல்லாம் என் கையில் எடுத்து விட்டேன். உன் பாரங்களை எல்லாம் என் தலையில் சுமக்க இங்கு தயாராகிவிட்டேன். அதன் பிறகும் எதற்காக என் பிள்ளையே நீ அழுது புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய்? எந்த ஒரு விஷயத்திலும் உனக்காக உன் கூடவே உனக்கு துணையாக இந்த அம்மையானவள் இருந்து கொண்டு இருக்கும்போது இனி எல்லாம் நல்லதாகத்தானே நடக்கப் போகிறது.
இது வேண்டும் அது வேண்டும் என்று என்னிடம் கேட்கின்றாய். ஆனால் எந்த ஒன்றிற்கும் தீர்வு உன் கையில் தான் கொடுத்திருக்கின்றேன். எந்த ஒன்றையும் நிறைவேற்றக்கூடிய மனதைரியத்தையும் நான் உன் கையில் தான் கொடுத்திருக்கின்றேன் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். சோதனைகளை எல்லாம் பார்த்து பார்த்து நீ பதற்றப்பட்டும் அச்சப்பட்டு கொண்டும் இருக்காதே. ஒன்றை மட்டும் புரிந்து கொள். உன் வெற்றியைக் கண்டு உன் எதிராளிகளை அச்சப்படுகிறார்கள். அவர்கள் உன்மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையே ஏன் நீ உன்மேல் இல்லாமல் இருந்து கொண்டு இருக்கின்றாய்? யார் சொல்லி இங்கு என்ன நடக்கப் போகிறது? குறைகள் மட்டும்தானே காதுகளுக்கு வந்து கொண்டு இருக்கின்றது. அந்த குறைகள் வந்த பின்புதான் நான் இப்படி தலைகீழாக மாறிவிட்டேன். அந்த குறைகள் என்னை நோக்கி வந்த பிறகுதான் நான் மூளையிலே முடங்கிவிட்டேன் என்று நினைக்க வேண்டாம். என் பிள்ளையே, உன்னை மூளையிலே முடக்குவதற்குத்தானே இவ்வளவு பெரிய திட்டத்தை தீட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள். மறுபடி மறுபடியும் நீ அவர்களுக்கு ஏன் சாதகமான இடத்தை கொடுத்து கொண்டு இருக்கின்றாய்? எல்லாம் நல்லபடியாக உன் வேலையை முடித்து தரத்தான் இந்த தாய் வராகி இருக்கின்றேனே. நான் உன்னருகில் நிற்பதை மறந்து கொண்டும் மறுத்து கொண்டும் நீ இங்கு எதிர்மறை எண்ணத்தை நோக்கி பயணம் செய்யாதே. பின்னோக்கியே வந்துவிடு. இதில் பின்னோக்கி வருவதில் ஒன்றும் தவறில்லை. ஏனென்றால் நான் உனக்கான இடத்தில் எதிர்மறை எண்ணத்தை எல்லாம் அழித்துவிட்டு நேர்மறையான சிந்தனைகளோடு காத்து கொண்டு இருக்கின்றேன். இனி உன் காரியத்திலிருந்து நான் விலகுவதே இல்லை. நீ எடுத்துக்கொண்ட முயற்சியிலிருந்து உன்னை இறுதி வரை கரம் பற்றி உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக காத்து கொண்டு இருக்கும்போது இனி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது.
என் பிள்ளையே, உன்னை குற்றம் சாட்டியவர்களெல்லாம் குற்றம் சாட்டியே இருந்துவிட்டு போகட்டும். குறைகளை பற்றி மட்டுமே நினைத்து கொண்டு இருக்காதே. இந்த வாழ்க்கையில் கடந்து வருகின்ற விஷயத்தில் உனக்கான எதிர்மறை எண்ணத்தை எல்லாம் தவிர்த்துவிட்டு நீ எப்பொழுது நேர்மறையான சிந்தனைக்குள் அடியெடுத்து வைக்கின்றாயோ அன்று முதல்தான் உனக்கு நல்லது நடக்க தொடங்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், யார் சொல்லி இங்கு என்ன நடந்தாலும் சரி, எனக்கு நல்லதை நடத்தி தர என் தாய் இருக்கும்போது அவளாகவே நேரடியாக களத்தில் இறங்கி என் குறைகளை எல்லாவற்றையும் நிறைகளாக மாற்றி என் வாழ்க்கை முழுவதுமாக எனக்கு துணை இருந்து எனக்கு நல்லதை செய்யத்தான் காத்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் உறுதியாக நீ நினைத்துக்கொள். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என் தங்கமே, இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்பது பெரிதல்ல. எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீ எடுத்துக்கொண்ட வைராக்கியத்தில் உறுதியாக இருக்கின்றாயா?
அது மட்டும்தான் உன் வாழ்க்கையை இங்கு மிக பெரும் வெற்றியான தருணத்திற்கு அழைத்துச் செல்கிறது. உன் கூடவே இருந்துவிட்டு உனக்கான வளர்ச்சியை தடுத்து கொண்டு இருப்பவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதற்காக அவர்களை பற்றி மட்டுமே யோசிக்காதே.
யார் சொல்லி என்ன ஆனாலும் சரி, உனக்கான நல்லதையே நான் நடத்தி தருவேன் என்பதில் தெளிவாகவே இரு. உனக்கு மாற்றத்தை தேடி தந்து கொண்டு இருக்கின்றேன். எந்த ஒரு மாற்றமானாலும் நீ எதிர்பார்த்தது போலவே நடக்க வேண்டும் என்றுதானே என்னை நம்பிக்கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, இதோ உனக்கான மகிழ்ச்சியான விஷயத்தை நான் கையில் எடுத்து விட்டேன். இனி நீ நினைத்து பார்க்க முடியாத நல்லதையும் நம்பிக்கையான விஷயத்தையும் தர காத்திருக்கும் போது நீ நினைக்கின்ற வாழ்க்கை தான் உன்னை தேடி வரப்போகிறது. அந்த பெண்ணின் மூலம் தடைகள் வந்து விட்டது, நமக்கான கஷ்ட காலம் வந்து விட்டது என்று உன் எதிரிகளைக் கண்டு நீ அச்சப்பட வேண்டாம். அவள் வீட்டில் இருந்து நான் வந்து இருக்கும்போது நீ எதற்காக கலங்குகின்றாய்? நான் எதை இங்கு அவளுக்கு கொடுக்க வேண்டுமோ அதை கொடுத்து விட்டேன். எந்த தண்டனை கொடுத்தால் அவள் அங்கு அமைதியாக இருப்பாளோ அந்த தண்டனையை கொடுத்து விட்டேன். உனக்கா கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் எதிர்பாராத விளைவுகளை இனி அவள் அனுபவிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எல்லாம் என் தாய் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை வந்துவிடப் போகிறது என்று என்னிடம் சொன்னாய். இதோ உனக்கான வெற்றியை தரத்தான் நான் காத்திருக்கின்றேன். நிச்சயமாக வெற்றி பெறுவாய். நல்லது நடக்கப் போகும்போது நல்லது மட்டும்தான் நடக்கும் என்று நம்பிக்கையோடு இரு. அப்படி நடக்குமோ இப்படி நடக்குமோ என்று நீ வீணாக சந்தேகித்து கொள்ளாதே. எத்தனை விஷயத்திலும் சரி, உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்து உன் வாழ்க்கையின் கனவுகளை நான் பெரிதாக்க காத்து கொண்டு இருக்கும்போது என் தங்கமே, சோதனை வந்து விட்டது என்று முடங்கி விடாதே. இந்த சோதனையிலிருந்து மீட்டெடுத்து உனக்கான வாழ்க்கையை பொக்கிஷமாக மாற்றி தரத்தானே இந்த தாய் வராகி காத்து கொண்டு இருக்கின்றேன். எதை நம்பி வந்தாயோ அதை உனக்கானதாக தருவதற்கு இந்த தாய் வந்து இருக்கும்போது இனி எல்லாம் உனக்கு நல்லதுதான் நடக்கும். நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய். எதிர்பார்த்த அந்த தருணம் உனக்குள்ளே வந்துவிட்டது. நீ வெற்றி பெறும் தருணத்தை நீ எட்டி விட்டாய். ஓம் வராகி தாயே போற்றி.